முன்னாள் அமைச்சரான எஸ் எம் சந்திரசேன இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை அனுராதபுரம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டார். அவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசாங்கத்தின் சில அமைச்சு பதவிகளை வகித்தார். கடந்த பொதுத் தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணியின் வேட்பாளராக எஸ் எம் சந்திரசேன போட்டியிட்டிருந்தார்.
දේශපාලන කටයුතු වල
என்னுடன் அரசியலில் இணைந்து செயற்பட்ட எனது சகோதர அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் சட்டத்தரணி திலீப் ஜெயவீர தலைமையிலான சர்வஜன அதிகாரம் கட்சியுடன் இணைந்துள்ளமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அத்துடன் நான் அவரது கொள்கை பிரகடன உரையையும் வாசித்தேன். அவர் பாராளுமன்றத்தில் உரையாற்றும் விதத்தையும் கட்சி கூட்டங்களில் தெரிவிக்கும் கருத்துக்களையும் நான் பார்த்தேன். எமது கொள்கையுடன் உடன்படும் கருத்துக்களையே அவர் தெரிவிக்கின்றார். இதனூடாக நாட்டு மக்கள் எதிர்பார்க்கும் தலைமைத்துவத்தை சர்வஜன அதிகாரம் கட்சியினால் வழங்க முடியும் என்பது தெளிவாகியுள்ளது. கட்சியின் பிரதி தலைவராகவும் நான் நியமிக்கப்பட்டுள்ளேன். எந்த கட்சியூடாக நான் தேர்தலில் போட்டியிட்டாலும் தோல்வி அடைந்தாலும் இறுதி வரை போராடியிருக்கின்றேன்.
පාලනය කරත් මම ජයග්‍රහණය කරන දක්වාම ඒ සටන මම හැම වෙලාවෙම කරලා තියෙනවා.
අද අපේ පක්ෂයට ආරාධනා කරා දීර්ඝ කාලයක්
நீண்ட காலமாக செயற்பாட்டு அரசியலில் ஈடுபடும் எஸ் எம் சந்திரசேனவை என்று எமது கட்சியுடன் இணைத்துக் கொண்டோம். அவர் முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னர் இப்பலோகம பிரதேச சபையில் எதிர்க்கட்சித் தலைவராக செயற்பட்டார். அதன் பின்னர் அவர் தொடர்ச்சியான அரசியலில் திறமையினால் அவர் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராகவும் செயற்பட்டார். மக்கள் விடுதலை முன்னணியும் தேசிய மக்கள் சக்தியும் இணைந்து உருவாக்கியுள்ள மிகைப்படுத்தலையும் பொய்யையும் இணைத்து உருவாக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு எதிராக பழைய அரசியல் முறைமை வேண்டாம் எனும் தரப்பினருக்கு சவால் விடுத்து சர்வஜன அதிகாரம் கட்சியின் சார்பில் அவரை இன்முகத்துடன் நாம் வரவேற்கின்றோம். எமது சர்வஜன அதிகாரம் கட்சியை அவர் மேலும் ஸ்திரப்படுத்துவார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
කටයුතු කරන බවට නොඅනුමානයි.
විශේෂයෙන්ම අත්දැකීම් බහුල ප්‍රායෝගික
விசேடமாக அனுபவம் பொருந்திய நடைமுறை அரசியலுக்கு தலைமைத்துவம் வழங்கிய எஸ் எம் சந்திரசேனவை அன்புடன் வரவேற்கின்றோம். எஸ் எம் சந்திரசேன என்பவர் அனுராதபுரம் மாவட்டத்திலுள்ள அனைத்து கிராமங்களையும் அனைத்து பிரதேச செயலாளர் பிரிவுகளையும் வெல்லக்கூடிய திறமையான தலைவராவார்.
ගැටලුව හොඳින් තේරුම් අරගෙන ඒට.